ஒரு குவேணி சரிதானே, ஒரு தமிழ் அம்மாட்ட தான் இதெல்லாம் சூழல் வந்தது. எங்கடாக்கள் சும்மா எல்லாம் பிரிச்சு இப்படி செஞ்சதுக்கு தெரியாது.
மிகுந்தல மேலே ஏறிட்டோம்.
சேலை தூவி.
சேலை தூவி அப்படின்னு சொல்லி போட்டு பூவெல்லாம் ஏறிட்டு இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் அந்த தெரியுது அந்த மலைக்கு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே
உன்ன கேவலமான குரல் கீழே மட்டுமா இருக்கேக்குதா?
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி வந்தோம். ஒரு வெள்ளைக்கார அக்கா வந்து தண்ணியில் அந்த ஸ்டெப்பில் தண்ணியில் காலை வச்சு வழுக்கி விழ பார்த்தவா. நானும் உங்களும் ஐயோண்டு கத்தினாலே நாக்கெல்லாம் தள்ளிடுது. பாப்போம், பெருசாக ஆக்கள் வரையில எனக்கு போக பயமாக தானே இருக்கு. என்னடி
இதில் தான் சரக்கு அந்த வந்த வா விழ பார்த்தா. ஓ மஞ்சள் ஒரு மாதிரி பிடிச்சிட்டு அதோட விரண்டை தான்.
அது என்ன அங்கே அங்கே அது பழைய விகாரை.
அந்த அந்த மலை அது அதுல வந்து பல இது அந்த ராத்தான் வாசல இது சாதுல இருந்தது. அதுதான் அட்டசட்டலின்னு சொல்ற அதுல தான் இந்த மலை கண்டக சைச்சி.
ஆ ஆ ஓகே ஓகே அது
நாங்க செத்துற மாதிரி இப்போ இன்னும் காலம் மாதிரி வர மாதிரி தான் இதாக இருக்குது.
ம்.
அதுல அதுல தான் இந்த சாது இருந்தது. Meditation meditation monk this a place six eight meditation cave, meditation monk living place.
ah okay.
After that இது this side here lion font, this uh, this Oshia think. After that then hitting all Danasala and coming place there.
okay
இது செஞ்சது இத்திய சாது.
பேர்.
ஓ, அவங்க இந்த மஹிந்த தேரோட செஞ்சு கொடுத்தது இத்திய. அவங்களுக்கு வந்து ஏழு பேர்.
ஓ, இந்தியாவில இருந்து வருகை இருந்தாங்க.
ஓ ஓ ஓ மஹிந்த தேரோ இத்திய உத்திய பத்தல சம்பள சுமண சாமணேர பண்டுக்குப்பா சொரால் நோமல் வந்து அதுதான் இத்திய.
ஓகே.
அந்த அந்த மலை அந்த அங்கனி கொண்டு இருக்கு.
ஓ
அது இத்திய.
ஓகே.
அவங்க வந்து அது இந்த இந்த சா இந்த சாது தான் இது செஞ்சு கொடுத்தது.
இது ஸ்டார்டிங் இது
ஓ, இது இதுதான் பெரிய சாது.
சாதம்.
நாங்கள் எல்லாம் வந்த அப்புறம் எல்லாம் உடுப்பெல்லாம் உடுத்து பார்த்து இந்த சாதுல தான்.
ஆ ஓகே.
அந்த நாற்பத்தி thousand forty thousand people tuition this one monk this one நாலாயிரம் இல்லை நாற்பத்தி
O ah
நாற்பதா?
அங்கே வந்த பிறகு தான் நாங்கள் இதெல்லாம் உடுக்க உடுப்பு எல்லாம் அல்ல
அவங்களோட அவங்க இந்தியாவில இருந்து வருகை தந்ததுக்கு பிறகுதான் அவங்க அந்த உடுப்பு முடி அந்த இதெல்லாம் வந்தது அவங்களுக்கு.
எல்லாம் இல்லை. இல்லாட்டி நாங்கள் இருந்த சாமான் அந்த குரங்கு இந்த இது மாதிரி தான் இருந்தது.
ஓ ஓ
பிறகு தான் நாங்கள்
அந்த உடுப்பெல்லாம் உடுத்திட்டு
உடு
ஓ அந்த அதுக்குள்ள கிங்
இருந்தாங்களாம்.
ஆதிவாசிகள் மாதிரி இருந்து இவங்கட மைந்ததரோட வருகைக்கு பிறகு உடுப்பு உடுத்தி முடி அதுதானே. ஆ
கிங் அதுக்கு மேலே இருந்தது கிங் தானே.
ஓ
அந்த old king this following this deer dike every day.
O
After monk coming not dike.
மானெல்லாம் இங்கே செத்துது அந்த கிங் தானே.
ஓ
அது கிங் எல்லாம் சொல்ற தமிழால.
அரசன், அர- ம- மன்னன், அரசன்.
முதல்ல இருந்து அவர் தான் இந்த ஏரியால ஏரியால இருந்தது.
ஆ, அரசாட்சி, ம- மன்னர் ஆட்சி.
ஓ, அவர் தான் அந்த எல்லாம் கொண்டு வந்து ம- மான் எல்லாம் கொண்டு வந்து அந்த ஆள் தான்.
ஆ, மானெல்லாம் அஹ்,
அந்த ஓ, சாது வந்த பிறகு தான் எல்லாம் நிப்பாட்டுறது.
ஓ
அவங்களும் நாங்க மாதிரி தானே சொல்லி சொல்றது.
ஆ, இதுதான் ஸ்டார்ட்ல கட்டியிருக்காங்க. அந்த அவங்க கட்டி கொடுத்தது. இவ- அந்த மஹிந்த தேரரோட ஏழு பேர் வந்தாங்க, அவங்கள ஒருத்தங்க கட்டினது.
ஓ, இ- இவர் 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 செத்து போறது இவர் தான் கட்டியிருக்கு இந்த மலை.
ஆ ஓகே.
அது அது மகாஜாதிக மகாநாம கிங் තමා අර මහසෑය ලෝඩ් බුදා ලෝඩ් බුදා වේකින්.
அங்கால. ஓ ஆ ஆ. அங்கால எல்லாம் வியூ நல்லா இருக்கு.
உங்களோட
ஓ ஓ
இதுல போதி ட்ரீ ஒன்று இருக்கு, plant.
ஓ
Third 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 century Bodhi.
ஓ ஓ Okay.
ஓ, அனுராதபுரம் இருக்கு, நாகதீப்ல இருக்கு.
அங்க நில்லுங்க சுபா, ஜனம் வாங்க.
இது தேர்ட் செஞ்சுரி.
இதுல இங்க வாங்க.
சங்கமித்த. வேண்டி கொண்டு
ஓ எஸ்,
ஓ இங்கே இதுல எல்லாரும் கை வச்சு கும்பிட்டுட்டு வைக்கணுமா? வாங்க வாங்க.
வேங்கையில எல்லாம் வைக்கலும் உங்களுக்கு மலைக்கும் வைக்கணும். நான் அங்கனைக்கு தாரேன்.
ஓகே
சரி
வாங்களா நீங்க.
வாங்க. ஃபோனை வச்சுட்டு போயிடலாம், குரங்கு வந்துக்கிட்டு போயிடும். அதான் அதான்.
இதுல தான்
ஆ ஓகே.
சரி, நீங்க எல்லாம் டச் பண்ணி நீங்க வேண்டுங்க,
என்ன செய்யணும்?
இத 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 கைய பிடிச்சு வச்சுட்டு கும்பிட்டா சரி.
பிடிச்சி வாங்க.
வாங்க அணிஞ்சன், அணிஞ்சன் வாங்க.
ம்
எல்லாருக்கும் நல்லோம், பிசினஸ் நல்லோம், ஜோப் நல்லோம், அதெல்லாம் செய்யற ஆட்களுக்கு நல்லோம்.
ம் ஆ ஓகே.
நான் தான் இதெல்லாம் பார்க்கறது.
ஆ
ம்
சரி, நீங்க போங்க, நல்ல விருப்பத்தில் தரேன் சொன்னீங்க. நான் தான் இதெல்லாம் பார்க்கறது இங்க.
ஆ ஓகே.
ஃபுல்லாவா?
இது ஓ மேலே எல்லாம் பார்க்குறேன்.
ஆ மெல்ல.
நான் தான் எல்லாம் இது பண்ணுறேன். போலீஸில் ஒரு ஆள் இருக்கு, நான் மற்ற எல்லாம் நான் தான் இதில் செய்கிறது.
ஆ ஆ
சரி போங்க சார், கும்பிட்டு போங்க.
எல்லாருக்கும் எடுத்துட்டு வாங்க. ஒரு ஒரு இலக்குகளை இருக்குது.
இங்கிட்ட இங்கால போங்க.
இதால தான் சுத்தி போகணும்.
இதாலையா?
ஓ, லெஃப்ட் லெஃப்ட்ல லெஃப்ட் சைட்.
நாங்க இவ்வளவு நேரம் வந்தோம் வேற நினைக்கல.
அது அந்த ஞானம் ஒன்று விஷயம் வரும்.
அப்படி இல்லை, எங்களுக்கு தெரியாது உள்ள ஏறலாமன்றது என்ன.
எத்தனை பேர்?
ஆறு.
அந்த ஆக்களே மறந்தா பரவாயில்ல, போய் எங்களை சிம்ரனை தள்ளிக்கிட்டு போகிறாங்க.
நீங்க இங்க எல்லாம் கிளர்ச்சியா அந்த மஹிந்த தேரத்தைக்கு அது மஹிந்த தேர பேர் இது இதுல இருக்கிறது.
ம்
இந்த இந்த மலை இத்திய இது உத்திய அது அது பத்தர் அந்த கொஞ்சம் இருக்கு அங்கே சம்பள சுமண சாமணேர பண்டுக்கு பாசுக்கு அங்கே அது
ஆ
ஓகே.
மாதிரி செஞ்சில்ல.
ஓய்
அதெல்லாம் ஏழு பேர்லாம் இருக்கு இதுல. செத்தப்புறம் இதுல வைக்கிறது தானே எல்லாம் அவங்களோட இது வச்சிருக்கிறது இதுல எல்லாம்.
ம்
தண்ணியை ஊத்திட்டு வரடா புளிய மரத்துல. ஆ
அது வச்சு அங்கனைக்கு வைங்க.
நாங்களும் இரண்டினோம் எல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு ஆள் கிடைச்சபடி எல்லாத்தையும் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வந்து பார்த்துட்டு போயிருக்கணும்.
இப்படி இடம் வேணாம், சூப்பராக இருக்கு.
ம் காற்று இப்படி வருதுதானே
ஃபோட்டோ எடுக்கலையா
அதுக்கு ஊற்றிட்டு
ஓ எப்படி கிண்ண மாட்டேன் பார்த்தீங்க?
புது தண்ணி. ம் குவல் ஓய் எங்கே போனாலும் குரங்கு இருக்குது பாவம்.
படி.
முந்தி எல்லாம் இவங்க இங்கே குரங்கு மாதிரி தான் இருந்தாங்களாம்.
ம் ம்
சொன்னேன், இவங்களோட வருகைக்கு பிறகுதான் உடுப்பு போட்டு உடுப்பு போட்டு தலைமுடியெல்லாம் வளர்த்து இருந்தாங்களாம் அவங்களோட வருகைக்கு பிறகுதான்.
ம் ம்
வாங்க தம்பி,
மணி அடிக்கலாம்.
மணி அடிக்கலும் அந்த தம்பி அதில் வாங்கி எல்லாரும் பிடிச்சி. ஏய் ஏய் ஐயோ
இங்கே பாருங்க, இங்கே சுப எண்ணெய் பொத்துல ஏண்டி கொடுத்த?
அது இல்லாட்டி என்னைய பாஞ்சு பிடிச்சிருக்கு.
ஏண்டி எண்ணெய் பொத்துல போட்டு லூசு நீ கொண்டு வா.
அது எங்கேயோ ஒரு வைக்க சொன்னாரு, நீ எங்க வைக்க?
ஓ பொறு வரட்டும். இதை இதை இதில் எடுத்தேன். அப்போ வைங்க நீங்கள் அதில் எல்லாரும் தொட்டு வைக்கட்டான். வரேன், நானும் தொடணும். இதில் வந்து நானும் தொடணுமே.
அது என்னைய பிச்சிருந்தா பரவாயில்ல.
சரி ஏய் வாங்க தொட இதை முதல்.
அனியன் அநியாயமா என்னைய என்ன போயிட்டு என்னைய பிச்சிருந்தா பரவாயில்ல.
ம் இங்க இந்தாங்க தொட்டு வைங்க,
கடிச்சிருக்காது.
கை தொடங்குது.
கை தொட்டு வை வையுங்களேண்டி.
எப்படி நின்றா எப்படிதான் வைக்கிறது?
ம் ஓகே.
நான் நான்
ம் ஞான ஞான அண்ணா.
என்ன போட்டோ வச்சுருங்க அப்படியே.
ம் விளக்கு
ஓ சரி, நீங்க வாங்க.
அங்கே இதுக்குள்ளதான் விளக்கு கொளுத்துறது.
சாரி.
எல்லாரும் தொட்டு வைக்கலையா? அது
அது வைக்க பிடிக்கலையா? பிடிச்சி.
நாங்கள் அங்கே வச்சு வைக்க.
ஆ சார்,
ஓகே, எல்லாரும் விளக்கு கொளுத்திருக்காங்க. என்ன ஜனாக்கா இதை பிடிங்க, நான் விளக்கு கொளுத்திட்டு நான் வந்து வாங்குறேன். பவர் பேங்கை முடிச்சு இப்படி பிடிங்க, இப்படியே பிடிச்சி விட்றாங்க.
சரக்கு இல்லை பொண்ணுதான்.
இது தேவையில்லை, நல்லா புழுகுது.
உங்களுக்கு.
இது இதே என்ன பேர் சொல்லுவாங்க? ஹலோ, ஏன்
என்ன? அது டொனேஷன், கலெக்டர் டொனேஷன்.
லோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தீப்பெட்டி
வேணாம், இந்த
என்ன
தாங்க, நீங்களும் திரிய போடுங்களேன் இதுக்குள்ள.
நான் இது கொண்டாடுறேன்
இல்ல இது திரிய போடட்டாங்க, இதுக்குள்ள போடுங்க.
நீங்க இந்த பக்கம் போய் அங்க பார்த்து மூணு அடிக்க ஒரு ஆள் நல்லா.
வாங்க ஜனாக்கா. நீ அடிக்க போகின்றோம். இதிலே
இந்த மான்மாரி தான் வந்தது. மான்மாரி தான் அந்த சாமி வந்து தான்
இதில் அடிக்க போற மணி இருக்கு. அண்ணா அண்ணா
அடிங்க, மூன்று அடிங்க.
இதான் தான் நாங்கள் வந்துருக்கேன்.
வேணாம் வேண்டாம்.
எனக்கு இந்த போட்டோ அடிங்க, முன்னால எடுக்கணும்.
Gems அது கொத்தையில இருக்கும் ஜெம்ஸ், உள்ளுக்கு இருக்கிறது இந்த relic. Half meter relic, white colour, imported
அப்படி என்ன என்ன அனுஜன்?
relics. இதுல வாரது இங்கிட்ட இது அந்த லோட் புதால
மு ஆ முடி ஆ ஓ அந்த உள்ளுக்கு
இதுல வந்திருக்கு உள்ளுக்கு அதுதான் இந்த இந்த மாதிரி மீட்டர் உண்டு, அரைவாசி மீட்டர் உண்டு உள்ளுக்கு இருக்கு,
மீட்டர்ல
உள்ள இருக்கா?
உள்ள இருக்கு வைக்கிறது. அது அங்கனைக்கு கல
கட்டும் போதே உள்ள வச்சிருவாங்க அப்படியா?
கலசத்துக்குள்ள தானே அது?
அது ப- ப- பறந்து புறவு முதல் இப்போ நாங்க இல்ல, அந்த டைம்ல இருந்த ஆக்கள் தான் அது செஞ்சு இருக்கிறாங்க.
ம்.
அவங்க தான் மகாஜாதிக மகாநாம சொல்ற, அதுதான் கிங் பேர். அவர் தான் அந்த ச அது இருக்கிறது. அவர் செத்த போற நிர்வாணம் போயிட்டு போறது, அது அவர் தான் அதுல நினைவு வச்சிருக்கிறது. இந்த லோட் புதா வரக்குள்ள இங்க வந்து போயிருக்கிறாங்க. சிரிப்பா சிங்கம் தான் இது சரி அப்படி சரி ஏ அப்படி சரி தான். විදේශ ටුවරිස්ට්ලාවත් අහනවා. Tourist this asking this Hindu temple, Buddhist temple.
ஆனா எல்லா இதுலயும்
I asking මං නම් කියනවා මම asking this is the same first in the country Indian made in <laughs> India.
என்ன அனுஜன் என்ன அனுஜன் எல்லா விகாரையிலையும் பிள்ளையார் சிலை இருக்கும் என்ன?
ஓ இது தமிழால தான் පටන් ගත්තේ. ஓப்பன் எல்லாரும் சும்மா அடிச்சு கொள்ளாது. இது வந்து ஒரு குவேனி தெரிந்தானே, ஒரு தமிழ் அம்மாட்ட தான் இதெல்லாம் புள்ளைகள் வந்தது. எங்கடாக்கள் சும்மா எல்லாம் பிரிச்சு இப்படி செஞ்சதுக்கு தெரியாது. Mind not good.
அதுல என்ன இருக்குதுன்னா அந்த
இதுல யானை இருக்கு ரெண்டு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவ போட்டோ எடுக்கிறதுக்கு இந்த மிஸ்டர் போன் கொடுத்துருக்கு என்னட்ட கேட்காம.
நம்ம பக்கத்துல
ஓகே, இங்க வெளிநாட்டுல இருந்து இங்க டூரிஸ்ட் வந்திருக்காங்க.
இங்க நீங்க காசி ராமேஸ்வரம் போற மாதிரி அவங்க இப்படி வந்திருக்கிறாங்க.
ஓ ஆனா இங்க எல்லாம் இங்க இருந்து இங்க பாக்காது, இங்க இருக்கிற இடம் பாக்காதுகள்
இங்க இருந்து மட்டும் வர்றது. எங்கடைய என்ன தெரியுமா சேருது, பக்கத்து வீட்டுல நிறைய சண்டையை பார்த்தா அதுக்கு புதுனை முடுங்குறதா எங்க
இல்ல. அதை விட எங்க எங்களுக்கு இருக்கு எங்களுடைய ஆட்களுக்கு இங்க இருக்கிற இடங்கள் தெரியாது. வெளிநாடு போய் பார்க்கணும். இங்க இருக்கிற இங்க இருக்கிற இடம் கொஞ்சமும் தெரியாது.
இப்ப அவங்களாம் அவங்களோட ஊர்ல பார்க்கலாம் தானே, ஏன் வெளிநாட்டுக்கு வராங்க?
அவங்க அவங்களோட இடமெல்லாம் பார்த்து தான் அனுஜன் வந்திருக்காங்க.
அப்படி அப்படி
சூப்பர், இங்க இருந்து பார்க்க தெரியுது.
ஏது அது
சூப்பர். மிகுந்தல மேல ஏறிட்டோம்.
சேலை தூவி
சேலை தூவி அப்படின்னு சொல்லி போட்டு பூ எல்லாம் வச்சு அதுல கும்பிட்டு இருக்கணும்.
போயிட்டு வரியா? கும்பிட்டு போயிடுமா?
ஓ நாங்க போவோம்.
நான் கும்பிட்டு வரேன்.
சேலை தூவி இந்த இதுல இதுகளை பற்றி என்ன அந்த ஹிஸ்டரியும் தமிழ் மூன்று மொழியிலையும் போட்டிருக்கேன். என்ன சார்மி இங்க என்ன போட்டிருக்கேன்னு அதுல வீடியோ எதுவும் எடுக்க கூடாதா?
ம். இல்லை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதை இது பண்ணியிருக்காங்க.
எடுக்கலாம் தானே.
ம்.
இங்கே பாரு, ஒரு குரங்கு வந்து இந்த பூ இங்க வைப்பாங்க தானே கூட. இந்த
கொண்டு அவங்க பரசாதிக்கு வராங்க.
ஆ என்னது கொண்டு வராங்க அந்த பூஜை நேரம் அப்படியா?
பூஜை
ஆ ஓ அவங்களோட டான்ஸுக்கும் இப்படி தானே உடுப்பு போடுவாங்க. நான் ஆனால் சலங்கை எல்லாம் கட்டியிருக்கோம்.
அது
ஆ
இந்த பெரிய நடனம் அதான்.
படிச்சாக்கள் இருக்கிற வரைக்கும் நாங்க இது இல்லை. அவங்க ஏதோ கொண்டு வந்து பூஜைக்கு வைக்க போறாங்க, அதுல மரியாதை சொன்னா என்ன வைக்கிறதுக்கு கொண்டு வராங்க, இவ்வளவு மரியாதை செலுத்தி கொண்டு வராங்க.
எதுல கொண்டு போறாங்க? ஏதோ டார்கெட் பண்றாங்க. எதை அந்த மரத்தடியில தான் என்ன சுத்தி பாப்போம். இப்ப மேல புத்தர் சிலை தெரியுது.
ஆனால் அங்கே ஒன்று இருக்குன்னு.
நாங்க ஓ இங்க நாங்க இதுக்கு ஏறிட்டு போயிருவோம் மாங்கால. இதுக்கு இந்த இடத்துக்கு ஏறி கொண்டு இருக்கிறோம். வாங்களேன், நீங்க வடிவா தானே இருக்கிறீங்க, வாங்க.
அப்படி இல்லை.
இவ்வளவு தூரம் ஏறி போகணும். என்னடி சர்மி, தண்ணி பாறையில தான் படிகள் எல்லாம் செதுக்கியிருக்காங்க. சர்மி சைட்டா பிடிச்சி போங்க, வலிக்கி விட்டுரும். ஐயோ சிகிரியா ஏறலாம் போல இதை விட. ஐயோ பாறை பயமா இருக்கு எனக்கு.
அதான் நிறைய இடம்.
இங்க பார்த்தா தெரியும், அந்த அந்த விகாரையும் தெரியுது.
என்ன தவளை
அங்கதான் எடுத்துட்டு வந்தேன் இவ்வளவு நேரம். இதுல பெரிய புத்தர் சிலை இருக்கு.
வந்துட்டேன்னு சொல்லு, நான் மேல வந்துட்டேன்னு சொல்லு.
இதுல இருந்து பார்க்க எல்லாம் கிளியரா தெரியுது என்ன? சேலை தூவி அந்த விகாரையும் தெரியுது, அந்த உச்சமும் தெரியுது என்ன? மேலே ஏறிட்டு இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் அந்த தெரியுது அந்த மலைக்கு போகிறோம். அப்போ நாங்கள் இது கீழே இறங்கணும், இறங்கி தான் போகணும். இப்போவே சரியான வெயிலாக இருக்குது. அந்த மலைக்கு போகணும். உச்சில் ஆக்கள் நிற்கிறாங்க தெரியுது. இப்போ நாங்கள் இறங்கி போகிறோம் அங்கே.
ம்
சத்தம் போட சத்தம் போடக்கூடாது. இதில் ஒரு ஒரு சின்னம்மா வேடு.
ம்
அவர் என்னன்னு கேட்டால் எல்லாம் வந்து போகிறாங்க. இது இது அது வந்து புத்தர் சிலை, ஆனால் தலை இல்லாமல் இருக்கு பழசு.
ஆ ரெண்டு பேரும் தலையில பழசு இளமை திரும்புதே பாட்டு போட்டுட்டு தான்
மலைக்கு தான் ஏற போகிறோம்.
நான் வீட்டை விஜய்க்கு கீழே ரெண்டு காவல் காக்க எல்லாரும் போயிட்டு வரீங்களா?
ஏறணும்.
இருக்க போறீங்களா கீழே?
ஆள் ரொம்ப இதா
ஏற்கனவே அவன் ரெண்டு கல்யாணம் கட்டிட்டு தானே.
இதெல்லாம் பார்த்துருங்க.
இப்படி ஏறி இறங்கிட்டு
சர்மிளா, ஏன் நீ கொரியன் பீப்புளோட போறதுக்கு நிக்கிற? கொரியன் பீப்புளோட
வேற பார்த்தோன்னே ஏறணுமான்னு தோணுது இல்லை.
ஆ ஓ இதெல்லாம் உண்மையா தானே ஏறணுமாடா நிஜன்?
இவர் ஏறு இவர் ஏறுறது மட்டும் நம்மளால.
கட்டாயம் அர்த்தம்.
இங்க இதெல்லாம் பாறையில தாண்டா வெட்டி இருக்குது, படியும் இல்லை, பார்த்து போகணும். இப்ப பாத்தீங்கன்னா மேல
ஏன் உன்னை கேவலமான குரல் கீழே மட்டும்
போக மாட்டேங்கண்ணே.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க மேல ஏறி வந்தோம், முடியாம போயிட்டு இடையில உட்கார்ந்துருக்கோம்.
கேக்குறா?
சர்மி உடையில உட்கார்ந்துருக்கோம், உடையில இல்ல இடையில கதையெல்லாம் மாறுது.
ஓய் உடையில அங்க அவரை காட்டு.
ஒரு விச ரெண்டும் வந்ததுல இருந்து போட்டோ எடுத்து கொண்டு இருக்குதுகள் ரெண்டும். வீடியோ எடுத்தே இந்த போன் சார்ஜ் இறங்கல. ஆனா ரெண்டு லூசுகளை கூட்டிட்டு வந்தோம், அதுகள் போட்டோ எடுத்தே சார்ஜ் இறங்கிடுது. அந்த விகாரம் அப்படியே ஃபுல்லா தெரியுது. ஒயிட் இது சோழரா போட்டிருக்கு.
அது சேம் ஆயிட்டேன்.
ஆ உங்களை காட்டே இல்லை. வெள்ளைக்கார மாமாவாரு, வெள்ளைக்கார மாமாவாரு. இதெல்லாம் நாங்கள் முன்னுக்கு வந்தோடனேயே சிங்கப்போகுணம் இருக்கேன்னு வாதை எடுத்துட்டு இதில் போட் போட்டிருக்கு. நாங்கள் மார்னிங் வரும்போது ஒருத்தரும் இல்லை, இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க. சிங்கப்போகுணை இப்போ நாங்கள் இதை தான் போய் பார்க்க போகிறோம். அதில் ஒரு குகை மாதிரி இருக்கேன்னு. எல்லா இடமும் என்ன விகார கட்டி உடைஞ்சி பழைய இதுகள் தானே.
கட்ட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க போல.
இல்லை இது பழசு. ஏண்டாங்க பாரு அப்படியே எல்லாம் இருக்கு.
இல்ல தூபி தானே வச்சிருக்காங்க.
தூபி அதான் இல்லை, தூபி இருந்து அழிஞ்ச இடங்கள் நினைக்கிறேன்.
என்னவோ
பாரு ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக தான் இருக்கு. வேறும் இதுல என்ன சிங்கம், சிங்கம் தானே சர்மி? அது சிங்கத்தோட உருவம் மேலே ஃபுல்லாக சிங்கம்.
சிங்கம் மாதிரி
ஏன்னா இந்த இதில் பார்க்க தெரியுது சிங்கத்தோட உருவம் இருக்குது. மேலேயும் சிங்கத்தோட குட்டி குட்டி உருவம் குகையண்டு போட்டிருக்கு. சிங்க குகை போகுணவா போகுண. அங்காலையும் ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது என்னது சர்மி?
என்னன்னு தெரியாது.
இது அந்த தூண் போடுறதுக்காக போல. என்ன இங்கே பாரு, இது ஒரு அந்த வீடு மாதிரி. அந்த நாங்கள் தூண் போடுறதுக்கு தண்டுவோம், அப்படி இப்படி இது தூண் போடுறதுக்கு போல. இந்த அப்படி அப்படி தூண்கள் போடுறது போல. அதையும் போய் பார்ப்போம்.
ஐயோ
அவங்க ரெண்டு பேரும் மலை ஏறிட்டாங்க, எங்களால் ஏற முடியாது. என்னடி சர்மி, ஒரு வெள்ளைக்கார அக்கா வந்து தண்ணியில் அந்த ஸ்டெப்பில் தண்ணியில் காலை வச்சு வழுக்கி விழ பார்த்தவா. நானும் அவளும் ஐயோன்னு கத்தினா. அதுக்கு பிறகு எங்களுக்கு ஏறணும்னு மட்டும் எங்கள் தோண இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், அங்கே இருந்து கீழே இறங்கி சிங்கப்பவுனன்ற ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அது மிகுந்தல வர்ற ஸ்டார்ட்லேயே இருக்குது. அப்போ நாங்கள் அதில் இருக்கிற அந்த இடங்களை தான் எடுக்க போகிறோம். தனியாக தான் வந்து நாங்கள் பயமாக இருக்குது இஞ்சால, ஏன்னா எல்லாம் இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. மேலே மற்ற ஸ்டெப்பால் வரும் போ வரணும் போல். ஓ இங்கே அங்கே உன்னோட பறிக்க வருது சர்மி, குரங்கு சோடா பறிக்க வருது. காடு மலை தாண்டி ஏறி கொண்டு இருக்கிறோம்.
உடும்படி
ஓ இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் எனக்கு இந்த வரலாற்று இடங்களுக்கு வேற பிடிக்கும். ஆனா அந்த ஏறுறதுகள் எல்லாம் பிடிக்காது. அந்த பெருசா தெரியாது. ஏண்டா எங்கட ஹிஸ்டரியெல்லாம் தெரியும், இந்த புத்தரோட ஹிஸ்டரியெல்லாம் எங்களுக்கு தெரியாது உண்மையா. படித்தது வரைக்கும் தான். என்ன அந்த மஹிந்த தேரரும் சங்கமிதாவும் கொண்டு வந்தீங்க, அவங்களோட மதத்தை கொண்டு வந்தாங்க. நான் இந்தியாவில் இருந்தேன், அதுகள் மட்டும் தெரியும். மறுபடி இது அது எல்லாம் தெரியாது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் என்ன, இது எங்களோட நாட்டில் இருக்கிற பிரசித்தி பெற்ற இடம். வெ- வெள்ளைக்காரர் எவ்வளோ பேர் வராங்கன்னு அப்போ அது பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து நாங்கள் இங்கே மேலே ஏறி போயிட்டு அதால தான் சுற்றி வரணும்.
எடுக்கிறாங்க.
அப்படியா? மேலே ஏறி என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். பெருசாக எங்காலெல்லாம் ஆக்கள் வரையில, அங்கே அந்த புத்தரோட சிலையில் இருக்கிற இடங்களுக்கு போகிறாங்க. நாங்கள் ஏறி பார்ப்போம் அப்படியான்னு சொல்லிட்டு வாரோம். பயமாக தான் இருக்கு. என்னடி சர்மி? நாங்கள் ஓரளவு பார்த்துட்டோம். இது என்னன்னு தெரியல. படுக்கிற சீட் மாதிரி அந்த இது பெட் மாதிரி இருக்கு. என்ன ஓரளவு நாங்கள் கவர் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம்.
ஏறி இருப்பினா ஆனால் இறங்கி இருக்க மாட்டாங்க. ஏன் லாபம்? ஓ நல்ல காலம் போனது, இல்லாட்டி சட்டி எனக்கும் பேச்சு விழுந்து, அனுஜனுக்கும் பேச்சு விழுந்து தான் சொன்ன நான் உன்னை வரவான்னு சொல்லி.
எல்லாம் கோழி கூடமா இருக்காங்க.
எப்படி இருக்கு பார்க்கணும்? இந்த செலவு இருக்கு.
அது வீட்டை பாருங்க, ஈரம் அடிச்சிருக்காங்க.
ம் ஆ உடுப்பு துவைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஓ ஏதோ எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரா இருந்தால் எடுத்துருக்கலாம்.
வீட்டை எடுத்துருமா?
ஓ ஜூம் பண்ணி எடுக்கிறதுக்கு ஆக்களுக்கு களைப்பு சரியா? ஏழு ஏழாயிரம் ஆக்களுக்கு அதான் மெயினாக போனது. சறுக்குனதை பார்த்து பயப்பட இல்லை. சீரியான சீரியாவுக்கு ஏறுனது.
இப்போ போய் அங்க வானத்து கிடக்கிற மேக்கப் சாமான் எடுக்கிறாங்க எல்லாம் லோக்கு.
ஆ ஓ பார்க்கவே பயமா இருக்கு. அது காட்டுங்க எனக்கு. ஹலோ படிக்கட்டு எல்லாம் பாருங்க, கொஞ்சம் சரி இந்த இது இல்லாமல் இருக்கேன். கால் வச்சு மரம் ஏறுறா மலை ஏறுறாக்களுக்கு தான் தெரியும். ஆ எதுல எதுல?
இங்க இந்த மரத்தடியில் தண்ணி நின்று அது பக்கத்துல பாருங்க சந்திரவட்டம்.
ஆ ரைட் ரைட். இல்லை நான் அங்கேருந்து இறங்கி வரைக்கும் கவனிச்சேன் நான் அதை.
நாங்க விரைவுக்குள்ள தெரியல உங்களுக்கு.
நான் நினச்சேன் கீறி விளையாண்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி. என்ன அந்த ரோட்டை போய் வா. ம்
They need money, just think, you know. Money is everything.
எங்கே அதுக்குள்ளே போயிட்டீங்களா? ஆள் உயரத்தை பார்த்தீங்களா? இதில் தான் சரக்கு அந்த வந்த வா விழ பார்த்தா.
தண்ணி சார் இருக்கு.
ஓ மஞ்சள் ஒரு மாதிரி பிடிச்சிட்டு அதோட விரண்டை தான். பார்க்க கால் வைக்கவே பயமாக இருக்கு.
அது தண்ணி தானே சார்?
ம் என்ன காயாமல் இருக்குது ஈரம்.
ஊட்டி தானே? ஊட்டி தண்ணி வந்து இருக்கியா?
அது அஞ்சு இதில் நிற்கிறது அந்த வெயிலுக்கு காயம்னு பார்த்தா
ஓடிட்டே இருக்கு. இல்லை ஓடிட்டே இருக்கு
நீங்கள் கேட்ட டவுட் தான் எனக்கு. இப்போ உயரத்துக்கு அடியில் வெட்டினா தான் தண்ணி வருது.
தண்ணி. இது எப்படி வருது?
இது உயரத்துலேருந்து எப்படி தண்ணி வருது?
அப்போ எங்களை சின்னதுலேருந்து ஏமாத்திருக்காங்க, கிணறு வெட்டினா தான் தண்ணி வரும்னு.
ஓ பொய் அது. இவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு இப்போ தான் கீழே வந்து கொண்டிருக்கோம். ஆக்களுக்கு பசி வேற.
இப்போ ஒரு வடைக்கு இப்போ தான் போயிருக்கிறோம்.
ஓ பரவாயில்ல, வரைக்கும் கொஞ்சம் உயியாக தான் வாரம். ஆனால் கால் தான் நடுங்குது, என்ன செய்யறது?
உண்மையிலே அந்த வெள்ளைக்காரன் வயசு போன கிழமை எல்லாம் இது இறங்கி போகிறாங்க.
ஓ அதுதான்
என்ன சொல்கிறீங்க? அவ்வளோ ஹெல்த்தியான சாப்பாடும் எக்ஸசைஸ்.
பச்சை பச்சை காய்கறியை திங்கிறது.
ஓ அதோட எக்ஸசைஸ்
ஓ ஒரு வழியாக வந்தாச்சு கீழே. நேராக வானத்துக்கு போகிறோம், இங்கே கடைக்கு விடுறோம், சாப்பிட்றோம்.
இந்த தான் எடுத்திருக்காங்க. ம்.
இப்போ நாங்கள் மிகிந்தலையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஹிஸ்ட்ரி எல்லாம் அந்த அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு நாங்கள். மற்றது எங்களுக்கு தெரியாது, என்ன நாங்கள் ஸ்கூல் டைமில் வந்ததால் எங்களுக்கு அந்தளவாக தெரியாது. அதனால நாங்கள் இங்கே வந்து பா எங்களுக்கு ஓரளவு தெரிஞ்ச வரைக்குமே நாங்கள் வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இப்படியான வரலாறு சார்ந்த இடங்களை நீங்களும் வந்து பாருங்க. என்னென்னு சொன்னால் இங்கே இவ்வளோ இடம் இருக்கும்போது நாங்கள் எப்போ பார்த்தாலும் வெளிநாடுகள்ல அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு இங்கேயே பார்க்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது எங்கட நாட்டிலேயே. அதனால இப்படியான இடங்களுக்கு நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட வரும்போது உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னா ஸ்கூலால் அவங்க வரும்போது ஓகே இதுதான் அப்படின்றதையும் தெரிஞ்சு கொள்வாங்க. ஏன்னா புக்லயே இருக்குது, வரலாறு புத்தகத்திலேயே இதுகள் எல்லாம் இருக்குது. அதனால நாங்க இந்த இடங்களை எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப நாங்க வேற ஒரு இடத்துக்கு போற போறோம். இது வந்து ஒரு விளக்கா நாங்க போட போறோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்க மிகுந்தல வந்ததை ஒரு விளக்கா நாங்க போட போறோம். அதுக்கு பிறகு இன்னொரு இடத்துக்கு போகும்போது நாங்க அந்த இடம் என்னன்னு சொல்லி அங்க இருந்தும் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி தான் நாங்க பிளான் பண்ணி வெளிக்கிட்டு நாங்க இதெல்லாம் பார்த்து முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நீங்க பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.